Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்திற்குரிய பிப்ரவரி மாத ராசி பலன்கள். இந்த பிப்ரவரி மாதத்தினுடைய தனி சிறப்பு அப்படின்னா, இந்த மாதம் குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இதுவரைக்கு ரிஷப மனையில வக்ரமாக இருந்த குரு பகவான் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். அதே போல புதன் பகவான் மகர மனையில் வீற்றிருக்கார் அல்லவா? அப்போ புதன் பகவான் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு பெயர்ச்சியாகிறார் இந்த பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி. அதே போல சூரிய பகவான் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு பெயர்ச்சியாவது பிப்ரவரி மாதம் பனிரெண்டாம் தேதி. அதே போல செவ்வாய் பகவான் வக்ரம் பெற்று மிதுனமனையிலும், இந்த ராகு கேதுக்கள் பார்த்தீங்கன்னா ராகு பகவான் மீனமனையில், கேது பகவான் கன்னிமனையில் வீட்டிருக்க, சனி பகவான் கும்ப மனையில ஆட்சி பலம் மூல திரிகோண பலம் பெற்று அமர்ந்திருந்து பலனை கொடுக்க போகிறார்கள். ஸோ இதுதான் இந்த பிப்ரவரி மாதத்தினுடைய கிரக நிலைகள். இந்த கிரக நிலைகளை வைத்துக்கொண்டு தொழில், வேலை, வியாபாரம் எப்படி இருக்க போகிறது, தனம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கிறது, கடன், நோய் எதிர்ப்பு, பகை சார்ந்த விஷயங்கள் நம்ம எந்த மாதிரியான வியூகத்தை கடைபிடிக்க வேண்டும், திருமணம் சார்ந்த விஷயங்கள், ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வெளிநாட்டு செல்வதற்கான யோகம் இருக்கா, இதை பற்றி இதை போல பல விஷயங்களை டீட்டெயிலாக இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கன்னி ராசி அன்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் பிப்ரவரி மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் உங்களுடைய எண்ணம், செயல், சிந்தனைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது உங்கள் ராசி அதிபதியை பார்க்கணும். உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் அஞ்சாம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். பூர்வ புண்ணிய ஸ்தானம் பஞ்சம ஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது ஒரு நல்ல கொடுப்பினை. அதே சமயத்தில் குருவினுடைய பார்வை, கடவுளினுடைய அனுகிரகத்துக்கு சொந்தக்காரர். குரு கொடுத்தால் எவர், அதாவது குரு பார்வை கோடி நன்மை என்று சொல்வோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த வகையில் அந்த குருவின் பார்வை உங்கள் ராசியின் மீதும் ராசிநாதன் மீதும் பதிகிறது. அப்போ ராசிநாதன் பலப்படுகிறார், ராசி பலப்படுகிறது. அப்ப என்ன, இந்த மாதம் நல்லா இருக்க போறீங்கன்னு அர்த்தம், சரிங்களா? அப்போ உங்க சிந்தனைகள், செயல் திட்டங்கள் சிறப்பு பெறும். கேது ராசிலே உட்கார்ந்துருக்கார் அல்லவா, அப்ப ஞானத்தை கொடுப்பார். எதை செய்தால் சரி, எதை செய்தால் தவறு என்கின்ற அமைப்பு உங்க உள்ளுணர்வு சக்தியை உங்களுக்கு எடுத்து காட்டும். அப்போ உங்க உள்ளுணர்வு பிரகாரம் நீங்க செயல்படுவது சிறப்பு. சரி, தொழில், வேலை, வியாபாரம் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா பத்தாம் அதிபதியை பார்க்கணும். பத்தாம் அதிபதி யாரு? புதன். புதன் அஞ்சாம் இடத்திலிருந்து குருவினுடைய பார்வையில் பெற்று சுபத்துவமாக இருக்கார். தொழில் நன்றாக இருக்கிறது. தொழிலை விரிவுபடுத்துவதற்கான எண்ண ஓட்டங்களை கொடுக்கும். ஏன்னா விரையாதிபதியோட சேர்த்திருக்கார் அல்லவா? அப்போ ஒரு தொழில் இருக்கிறீங்க, தொழிலுக்காக செலவு செய்வீங்க, புதிய ஏதாவது ஒரு திங்ஸை வாங்கி போடுவீங்க. இயந்திரங்கள், புதிய இயந்திரங்களை வாங்குவீங்க. தொழிலுக்காக ஒரு செலவு செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்கும். லாபம் கிடைக்கும். ஸோ அப்போ வருமானத்தை பெருக்குவீங்க. அதற்குண்டான விஸ்தரிப்பு அப்படிங்கிறது தொழில் ஸ்தாபனத்தை விஸ்தரிப்பதற்கான கிளைகளை உருவாக்குவதற்காக இந்த மாதிரியான தன்மை இருக்கும். அதற்கான ஒரு கடனை வாங்குவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கும். ஏன் சொல்ற அப்படின்னா, இந்த பிப்ரவரி பதினொன்றுக்கு அப்புறம் பத்தாம் அதிபதி ஆறாம் இடத்துல போய் அமர்கிறார். ஆறாம் இடம் என்பது என்ன? கடன். ஸோ கடன் என்கின்ற அமைப்பில் போய் இருக்கிறதுனால உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் எல்லாம் கடன், கடனை அடைப்பது, கடன் சார்ந்த விஷயங்கள், ஸோ இந்த மாதிரியான தன்மையில் போய்கொண்டிருக்கும். இந்த பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதிக்கு அப்புறம் கடன், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு இதை சார்ந்த எண்ண ஓட்டங்கள், அதில் இருக்கிறவங்க அதை தீர்ப்பதற்கான முயற்சி எடுப்பது, இது எல்லாத்தையும் சக்சஸாக கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். வேலை இல்லாத இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த பிப்ரவரி பதினொன்றுக்கு அப்புறம் வேலை கிடைக்கும். ஏன்னா பத்தாம் அதிபதி ஆறில் போய் உட்கார்ந்துருக்கார். பத்துக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இருக்கு. அப்போ வேலை தேடிக்கொண்டு இருக்கக்கூடிய இந்த கன்னிராசி என்பர்கள் பிப்ரவரி பதினொன்றுக்கு அப்புறம் ஒரு நல்ல வேலை, படித்த படிப்புக்குண்டான உங்கள் ஸ்டேட்டஸுக்கு தகுந்த மாதிரி வேலை கிடைக்குங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கும், ஒரு சிலருக்கு இடமாற்றம் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி அமைப்புகளும் நல்லபடியாக இருக்குது. தனஸ்தானம், அதாவது தனம் பொருளாதாரம் எப்படி இருக்கும்னு கேள்வி கேட்டிங்கன்னா, இரண்டுக்குரியவன் தனத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் வந்து இந்த மாதம் முழுவதும் பார்த்தீங்கன்னா உச்சத்தன்மையோட வலிமையை உட்கார்ந்திருக்கார். அப்ப தனத்தை கொடுக்கக்கூடிய தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் போய் ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உச்சத்தன்மையோடவும், குரு அந்த ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் போய் ஒன்பதாம் இடத்துல சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறது. அதாவது குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகமாக இருக்கிறது. அப்போ பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய இரண்டு மாபெரும் கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குருவும் சுக்கிரனும் வலுப்பெறுகிறது. அப்போ குரு சுக்கிரன் வலுப்பெற்றாலே தனத்தில் எந்த பிரச்சனையும் ஏற்படுத்த போவதில்லை, பொருளாதாரம் கொடுக்கிறது. அப்போ லாக்காயிருந்த பணம் திரும்பி வரப்போகிறது, அல்லது செய்து கொண்டிருக்கக்கூடிய தொழிலில் லாபத்து அனுபவிக்க போகிறீர்கள். அந்த லாபத்துனால என்ன மனமகிழ்ச்சி, சந்தோஷத்தை கொடுக்க போகிறது, உற்சாகம் என்கின்ற தன்மை இருக்கிறது. அப்ப பண விஷயம் இந்த மாதம் உங்களுக்கு என்ன நினைத்தவாறே பணம் திருப்தி அடையக்கூடிய தன்மையை நிச்சயமாக உருவாக்கும். குடும்பம் நன்றாக இருக்க போகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்க போகிறீர்கள். ஏதாவது கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது ஒரு தொந்தரவு பிரச்சனை இருந்தாலும் இந்த காலகட்டம் சரியாகக்கூடிய தன்மை, ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளக்கூடிய என்ன ஓட்டங்களை கொடுக்கும். ஏதாவது ஒரு காரணத்தால் பிரிந்திருந்தவர்கள், ஏதாவது ஒரு காரணத்தால் கருத்து வேறுபாடு உள்ளவர்கள் கூட நினைக்கலாம், தன்னுடைய கணவர் தான், தன்னுடைய மனைவி தான் அப்படிங்கிற அந்த பொதுநலத்தன்மைங்கிறது இருக்கும். இது வரைக்கும் ஒரு சுயநலத்தோட ஒரு ஈகோ சென்ஸோட ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடு உங்களுக்குள்ள வருதோ இல்லையோ, மூன்றாம் நபர்களால் எதையாவது ஒரு தொந்தரவு ஏற்பட்டு ஒரு மனக்கசப்போட இருக்கக்கூடிய இந்த கன்னிராசி என்பர்கள் அந்த மனக்கசவுகள் எல்லாம் நிற அதாவது வெளியாகி மனக்கசப்பு போராட்டங்களிலிருந்து விலகி அன்போட அரவணைப்போட ஒரு ஒரு அன்போடு அன அதாவது என்ன சொல்றது ஒரு அன்பு பாசத்தோடு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு அமையப் போகிறது அப்படின்னு சொல்லுவேன். அதாவது அன்பை பரிமாறிக்கொள்ளக்கூடிய ஒரு காதல் சார்ந்த விஷயத்தில் வெற்றிகரமாக இருக்கக்கூடிய தன்மை, காதல் திருமணம் நடக்கக்கூடிய தன்மை, காதலில் அதாவது காதலுக்குள்ளே என்ட்ரி ஆகக்கூடிய தன்மை, இதெல்லாமே நல்லா இருக்கு. திருமண சுப காரியங்கள் நடக்கக்கூடிய தன்மை. ஏன்னா ஏழாம் அதிபதி வலிமை பெறுகிறார். அப்போ ஏழாம் இடத்துல களத்திர காரகனான சுக்கிரனும் ஏழாம் இடத்துல இருக்கு. அப்போ திருமண வாய்ப்புகள் கை கூடும் அப்படின்னு சொல்ற. ஒரு இரண்டு மூன்று மாதங்களாக திருமணங்கள் நடக்கலை, அல்லது திருமணத்துக்காக முயற்சி எடுக்கிறோம், எத்தனையோ வரங்கள் பார்க்குறோம், ஒரு பொருத்தம் இல்லை, அது நல்லா இல்லை, இது நல்லா இல்லை, ஒரு வரன் கூடி வரலையே என்கின்ற ஆதங்கத்தில் இருக்கக்கூடிய மன போராட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த பிப்ரவரி மாதம் அமையப்பெறும்ங்கிறத நூறு பர்சன்ட் சொல்லலாம். ஏன்னா சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதே சமயத்தில் ஏற்கனவே திருமணமாகி டிவோர்ஸ் ஆகி ஒரு இரண்டாம் வாழ்க்கை, அதாவது இரண்டாம் திருமணம் செய்து கொள்ளணும் என்கின்ற எண்ண ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். இதுவரைக்கும் எனக்கு திருமண டிவோர்ஸ் ஆயிடுச்சு, எனக்கு திருமணமே வேண்டாம் அப்படின்னு நினைத்து கொண்டிருந்தவர் கூட ஒரு எண்ணத்தில் உதயமாகும், ஏன் நாம் இரண்டாம் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது அப்படிங்கிற எண்ண ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் இருக்கத்தான் செய்யும். அதே சமயத்தில் குழந்தைகளின் நலன் திருப்திகரமாக அமையும். ஏன்னா அஞ்சாம் இடத்துல பார்த்தீங்கன்னா உங்க ராசி அதிபதி அங்கே உட்கார்ந்திருக்கார். குருவினுடைய பார்வை இருக்கிறது. குரு பார்த்தால், அதாவது குருங்கிறது யாரு? குழந்தை காரக கிரகம் அல்லவா? அவர் குழந்தை ஸ்தானத்தையே பார்க்கிறார். இதுவரைக்கும் வக்ரமாக இருந்த அந்த குரு பகவான் இந்த பிப்ரவரி நான்காம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். தன்னுடைய இயல்பு நிலையில் இருந்து இப்போ அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ குழந்தைகள் சந்தோஷம் அடைய போகிறது, குழந்தைகள் ஆசைப்பட்ட தன்மையை அடைய போகிறது. அதே சமயத்தில் குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிக் கொண்டிருந்தவர்கள் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக அமையும். அதே சமயத்தில் மாணாக்கர்களுக்கு சொல்லப்போனால் இந்த மாதம் பிப்ரவரி மாதம் கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் டென்ஷனோட படிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். நல்லா படிப்பீங்க. அதாவது டார்கெட்டுங்கிறது ஃபிக்ஸ் பண்ணி அந்த டார்கெட்டை நோக்கி செல்லக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா குரு குரு புதனை பார்க்குது. புதன் தான் அந்த படிப்புக்கு காரக கிரகம். இந்த கன்னிராசி என்பவர்கள் நல்ல படிக்கக்கூடிய ஒரு காலகட்டம், நல்ல மார்க் வாங்குவதற்கான தூண்டுதலை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். ஆறாம் இடத்தில் சனி இருக்கார் அல்லவா, சனி இருக்கார். அப்போது உங்கள் ஹெல்த்து கொஞ்சம் நீங்கள் பார்க்கணும். அதாவது இதுவரைக்கும் ஹெல்த் விஷயத்தில் அக்கறை இல்லாத இந்த கன்னிராசி என்பவர்கள் இப்போ ஒரு அக்கறை எடுத்துக்குவீங்க. ஏன் ஒரு செக்கப் பண்ணி பார்த்துக்கலாமே, ஏதாவது இருக்குமா, ஏதாவது தொந்தரவு இருக்குமா அப்படிங்கிற எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த பிப்ரவரி மாதம். போய் செக் பண்ணிக்கிறது நல்லது. அந்த சனி அங்கே உட்கார்ந்துருக்கார். குணமாக, அதாவது நெடு நாட்களாக ஒரு வியாதியோடு இருக்கின்றவர்களுக்கு இப்போ அந்த வியாதி சரி செய்யக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ட்ரீட்மெண்ட் நடக்கும், அந்த ட்ரீட்மெண்ட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். எதிரிகள், அதாவது டைரக்ட் எதிரிகளை நம்ம பார்த்துடலாம், இன்டைரக்டாக மறைமுகமாக உங்களுக்கு யார் வந்து தொந்தரவு செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களை இனம் கண்டு கொள்ளக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த பிப்ரவரி மாதம். ஏன்னா உங்கள் ராசிநாதனை போய் அங்கே உட்கார்றார், எதிரி ஸ்தானத்தில் போய் உட்கார போகிறார். அப்போ நீங்கள் கண்டுபிடிக்க போறீங்க, இவங்க தான் நமக்கு தொல்லை கொடுத்தார்கள் அப்படிங்கிற தன்மை உங்களுக்கு புலப்படக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த பிப்ரவரி மாதம் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கணவன் மனைவி வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கும். ஏன்னா களத்திர காரக கிரகம் சுக்கிரன் அல்லவா, அந்த சுக்கிரன் ராகுவோடு இணைகிறது. ராகுன்னா வெளிநாடு, வெளிமாநிலம், அந்நிய மதம், அந்நிய மதத்தினை சம்பந்தப்பட்டவர்களுடைய தொடர்புகளை கொடுக்கும். ஏழாம் இடம் என்பது என்ன? தொடர்புகள் அல்லவா? அதாவது தான் மீட் பண்ணக்கூடிய நபர்களை குறிக்கக்கூடிய இடம் இந்த ஏழாம் இடம். அப்போ ராகு அங்கு ஏழாம் இடத்தில் இருக்கிறதுனால வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கும், வெளிநாட்டுக்கு போயிட்டு வரக்கூடிய சந்தர்ப்பங்களை கொடுக்கும், வெளிநாட்டு வாணிபம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் கை கொடுக்கும். சுக்கிரன் உச்சபலமாக இருக்கிறதுனால கல அதாவது கலைத்துறையில் இருக்கின்றவர்களுக்கு புகழ் பெறக்கூடிய, ஏன்னா சுக்கிரன் நேரம் உங்க ராசியை பார்க்கிறார், கலை தொடர்பு உள்ளவர் நபர்களுடன் தொடர்பு ஏற்படும், அதுக்கான எண்ண ஓட்டங்களை கொடுக்கும். அப்போ சினிமா துறையில் இருக்கின்றவர்கள், கதைத்துறையில் இருக்கின்றவர்கள், மியூசிக் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை. அதாவது சுக்கிரனுங்கிறது பெண்களை குறிக்கும் அல்லவா? அப்போ பெண்கள் சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நல்ல இது. டெக்ஸ்டைலில் இருக்கின்றவர்களுக்கும் ஒரு நல்ல டெக்ஸ்டைல், ஹோட்டல், உல்லாச விடுதிகள் சம்பந்தப்பட்ட, ஸோ இந்த மாதிரி இருக்கின்றவர்களுக்கு, இந்த கலை சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கு கூடுதல் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லுவேன். அப்போ நல்ல நல்ல குட் நியூஸ் கிடைக்கக்கூடிய நல்ல நல்ல விஷயங்கள், தெய்வத்தினுடைய சக்தியால் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு குட் நியூஸ், அதிசயங்கள் நடக்க, அதாவது எதிர்பாராத ஒரு நல்ல விஷயம் இந்த மாதம் நடக்க இருக்கின்றது அப்படிங்கிறத சொல்லலாம். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு உங்களுடைய குல தெய்வத்தை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். ஒரு முறை உங்கள் குலதெய்வத்துக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்கள் மனம், எண்ணம், செயல், சிந்தனைகள் சிறப்பு பெறுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு லைஃப் ப்ரிடிக்ஷன் எடுத்துக்கணும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சொந்த தொழில் செய்யக்கூடிய கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம்? எந்த கோர்ஸ் எடுத்து படித்தால் நம்முடைய ஃப்யூச்சருக்கு நல்லது? எப்போ எனக்கு இடமாற்றம் கிடைக்கும்? எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும்? திருமணமே ஆக மாட்டேங்குது, எப்போ தான் நமக்கு திருமணம் ஆகும்? எப்போ தான் நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? இது போன்ற கேள்விகளுக்கு அறிந்து கொள்ளணும், தெரிந்து கொள்ளணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.